అర్థమైందా రాజా?
என்ன லுக்கு போடுறா வெளிய.
ரெடியா மாமே?
Peace, bro.
ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல?
ஆரம்பிக்கலாங்களா?
பிந்து மாதவி தமிழில் மட்டும் இல்லாமல் தெலுங்கு பட உலகத்திலும் அறிமுகமாகி பல படங்களை நடிச்சிருக்காங்க. சில காலங்களாகவே தெலுங்குல நடிக்காமல் இருந்து வந்த பிந்து மாதவி இப்ப மிகப்பெரிய இடைவெளிக்கு அப்புறம் தெலுங்கு படம் ஒன்றில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு தண்டோரா அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. ரவீந்திர பானர்ஜி முப்பனேனி தயாரிக்கக்கூடிய இந்த படத்தை முரளிகாந்த் டைரக்ட் பண்றாரு. இந்த படத்துல பிந்து மாதவி ஸ்ரீலதா அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. பிந்து மாதவியோட நவ்தீப், நந்து, ரவிகிருஷ்ணா, மாணிகா சிக்கலா, மௌனிகா ரெட்டி மற்றும் ராத்யா இவங்கெல்லாம் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் வர 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் பண்டிகை அன்னைக்கு வெளியாகவிருக்கு. இந்த படத்திலிருந்து பில்லா பாடல் வெளியாகி இருக்கு.
పిల్ల ఇట్ట చూడవే తొంగి నన్ను చూడవే మందో మాతో పెట్టావే ముందు వెనక నువ్వేనే.
நடிகர் விமலோட மகாசேனா படம் வர 12ஆம் தேதி திரைக்கு வருது. நடிகர் விமல் யோகி, பாபு, சிருஷ்டி டாங்கே ஆகியோர் முதன்மை கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் மகாசேனா. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி ஆகிய மொழிகளில் ஒரே நேரத்தில் தயாராகும் இந்த படத்தை ஒரே கட்டமாக வர 12ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த படத்தோட ட்ரெய்லர் தற்போது வெளியாகி ரசிகர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருக்கு.
சொல்லியா?
என்னை பார்த்தா இதய முரளி மாதிரியா இருக்குது? நான் தான் சொல்லி.
செங்குட்டுவா, யானைக்கு மதம் பிடிக்கிறாப்புல இருக்குப்பா.
சுப்பிரமணியம் படத்தின் மூலமா இயக்குனரா அறிமுகமான சசிகுமார் இப்ப தன்னுடைய இயல்பான நடிப்பால ரசிகர்கள் மனதை கவர்ந்திருக்காரு. அவரோட டூரிஸ்ட் ஃபேமிலி படம் அமோக வெற்றி பெற்றிருக்கக்கூடிய நிலையில கும்பகோணத்துல உள்ள ஆதி கும்பேஸ்வரர் கோவிலுக்கு சசிகுமார் இன்னைக்கு வந்து சுவாமி தரிசனம் செஞ்சிருக்காரு. நடிகர் கார்த்தியோட வா வாத்தியார் படம் ரிலீஸ் ஆகக்கூடிய தேதி மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. நலன் குமாரசாமியோட இயக்கத்துல கார்த்திக் நடிச்சிருக்கிற படம் தான் வா வாத்தியார். ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்துல கார்த்திக்கு ஜோடியா கீர்த்தி ஷெட்டி நடிச்சிருக்காங்க. சந்தோஷ் நாராயணன் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. இந்த படத்துல சத்யராஜ், ராஜ்கிரண் உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. டிசம்பர் 5ஆம் தேதி வெளியாகும் அப்படின்னு இந்த படம் எதிர்பார்க்கப்பட்டது. அதுக்கு பதிலாக டிசம்பர் 12ஆம் தேதி ரிலீஸ் ஆகும்னு இந்த படக்குழு அறிவிச்சிருக்காங்க.
ஏன்டா?
மலையாள திரையுலகையே கட்டி போட்ட திருஷ்யம் படத்தோட மூன்றாம் பாகம் அடுத்த வருஷம் வெளியிடப்படுறதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. 2013ஆம் வருஷம் மோகன்லால் மீனா நடிப்புல 5 கோடி ரூபாய் செலவில் தயாரிக்கப்பட்ட இந்த படம் வசூல்ல சாதனை படைச்சிச்சு. இந்த படம் கமலஹாசன் கௌதமியோட நடிப்புல பாபநாசம் அப்படிங்கிற பெயர்ல தமிழ்ல ரீமேக் செய்யப்பட்டதோட தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி ஆகிய மொழிகள்லையும் வெளியாச்சு. இந்த படத்தோட ரெண்டாம் பாகமும் அமோக வெற்றி பெற்றதுனால அடுத்து திருஷ்யம் படத்தோட மூணாம் பாகமும் தயாரிக்கப்பட்டிருக்கு.
நன்றி, வணக்கம்.